அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வெளிநாடுகள்ல வேலை பார்க்குற நம்ம எல்லாருமே பொதுவா வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நம்ம முதுமை வந்து கண்டிப்பா வந்துருங்க. முதுமைனா ஊர்ல இருக்கிறவங்க காட்டிலும் வெளிநாட்டுல வேலை பார்க்குற நமக்கு வந்து உடம்புல அதிகப்படியான வியாதிகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். நம்ம என்னதான் வந்து கறியா சாப்பிட்றோம், மீனா சாப்பிட்றோம், நம்ம வெறும் காய்கறியா சாப்பிடுவோம், அப்பதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி நம்ம வாங்கி சமைச்சு சாப்பிட்டாலுமே அது உடம்புக்கு தேவையான ஒழுங்கான சத்து கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து கேள்விக்குறிதாங்க. ஏன்னா இங்க இருக்கிற ஐட்டங்கள் எல்லாமே ஹைப்ரிட் ஆகவும் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு நம்ம சாப்பிட்ற ஒரு ஐட்டங்களா இருக்கிறனால அதோட முழு நன்மை நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிறது தெரியலைங்க. சவுதி அரேபியால இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து Wareed Laboratory மூலம் வந்து ஃப்ரீயா மக்களுக்கு வந்து இந்த பரிசோதனை செஞ்சு தர்றாங்க. கண்டிப்பா இது ஃப்ரீ செக்கப். இது சவுதி அரேபியால இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே பயன்படும். அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க என்ன ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்போதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா வேலை வாய்ப்பு, சட்டத்திட்டம் மற்ற நிகழ்வுகளை பத்தி நம்ம சேனல்ல நீங்க பார்க்கலாம். சவுதி அரேபியால இயங்கக்கூடிய Wareed Laboratory இருந்து ஃப்ரீயா பரிசோதனை பண்றதுக்கான ஒரு இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கவர்மெண்டோட சதகாத்தி அப்ளிகேஷன் வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த அப்ளிகேஷன் வந்து கொரோனா டயத்துல நம்ம அதிகமாக வேக்சின் வேக்சினுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கான யூஸ் பண்ணோம். அந்த அப்ளிகேஷன் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல அந்த அப்ளிகேஷன்ல நம்ம டேரெக்டா போயிட்டு நம்ம அப்பாயின்மெண்ட்டை வாங்கி நம்ம பரிசோதனை பண்ணலாம். அதை எப்படி அப்பாயின்மெண்ட் வாங்குறது அப்படிங்கிறதான் உங்கள்கிட்ட Sehhaty application இருந்துச்சு அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு அந்த அப்ளிகேஷன்ல போயிட்டு அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் Laboratory எந்த லேபர் எந்த லேபுக்கு நீங்க போறீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்கோம். அந்த லேபருங்கிற ஒகேஷன்ல வெக்கேஷன்ல வந்து வாரீது Laboratory வந்து நீங்க செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் எந்த லொகேஷன், எந்த கிளைக்கு நீங்க போக போறீங்க அப்படிங்கிறத கேட்கும். அது நமக்கு பக்கத்துல எது இருக்கோ அந்த கிளையை நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எப்போ அப்பாயின்மெண்ட் ஃப்ரீயா ஸ்லாட் இருக்கோ அப்போ நம்ம புக் பண்ணி போனா blood sugar, cholesterol, அது மட்டும் இல்லாம ட்ரை கிளியரைஸு இந்த மாதிரி செக்கப்பை வந்து ஃப்ரீயா செக் பண்ணி தர்றாங்க. சவுதி அரேபியாவில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு அதிகமான கிளைகள்ல வந்து இந்த ஃப்ரீ செக்கப் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல சவுதி அரேபியா ரியாத்துல தான் அதிக கிளைகள். அது இல்லாம Qassim, Kharj, Hail, Jeddah, Suffield, Shariah இந்த மாதிரி சில கிளைகளும் இருக்கு. அந்த ஏரியாவில் நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா அப்பாயின்மெண்ட் பண்ணி உடம்பை செக் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கிற நம்ம வந்து உடம்புகளை எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். இது இலவசமாக கிடைக்குதுங்கிறனால கண்டிப்பா இது மக்களுக்கு பயன்படும். இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி வேற ஒரு வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.